இந்த மனுஷனுக்கு லாண்டரிக்கு துணி போட சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே செய்யணும். எதை சொன்னாலும் யாரும் காதுலயே வாங்குறது.
ஐ புடவை.
இப்ப அத்தை உள்ள கேரளா கெட்டப்ல இருப்பாங்க.
எதை சொல்லு, ஒரு சாக்கு போக்கு சொல்ல வேண்டியது. இந்த மனுஷனோட ஒரே போராட்டமா போச்சு.
ஐ ஜாக்கெட்டு. அத்தை இப்ப உள்ள பில்லா நயன்தாரா கெட்டப்ல இருப்பாங்க.
ஐ பிரா.
அத்தை இப்போ பிறந்த குழந்தையாவே மாறி இருப்பாங்க. ஆமா, எல்லாத்தையும் உருவந்துக்கு அப்புறமா ஒரு ரியாக்ஷன் இல்லாம இருக்கிறாங்க.
மாஸ்டர், அவனுக்கு எப்பயுமே அத்தை சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும் மாஸ்டர்.
எப்பா கண்ணுக்குட்டிய மடக்க வந்தவன் பசுவை சேர்த்து ஓட்டிட்டு போயிடுவான் போல இருக்குதே.
ச்சே, பழைய குக்கர்ல சோறாக்கி சாப்பிடறாலும் கேவலமானவனா அவன்.
மாப்பிள, நீங்க என்ன இங்க?
அத்தை அது வந்து
குக்கர் விசில் அடிச்சிருச்சு மாஸ்டர். மாஸ்டர், உங்க அத்தைக்கு நல்ல வாய்ஸ்.
இந்த வாய்ஸ வச்சு மெடிக்கல் காலேஜ்ல 2 சீட்டு வாங்கலான்றியா?
குரல் வளம் நல்லா இருந்ததுன்னு சொல்ல வந்தேன்.
டேய், அவங்க என்ன ரெக்கார்டிங் ரூம்ல இருந்தாடா கத்துறாங்க, பாத்ரூம்ல இருந்து கத்துறாங்கடா. அந்த படுபா வேற கூட இருக்கா. எங்க அத்தைக்கு என்னாச்சோ? அத்தை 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 அத்தை,
விட்டுறாதீங்க,
ரொம்ப வலிக்குதா?
உங்க அத்தை ஏதோ கற்புக்கரசி அரைவாங்க அப்படி இப்படி நீங்க இப்படி அலையறாங்க.
இது விடாதீங்க புடிங்கன்னா உள்ள வேற ஏதாவது இருக்கலாம்லடா.
உள்ள யார் இருக்கா? ரெண்டே பேர் மட்டும் தானே இருக்காங்க.
மாப்பிள, இப்போ நீங்க கீழே, நான் மேல.
ஆமா,
எங்க அத்தை இவ்வளவு கீழே இறங்குவாங்க நினைச்சு கூட பாக்கலடா.
டேய், பாத்ரூம் கிட்ட என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
மாமா, நீங்க பாதாம் கீர் குடிச்சு நடத்துற ஃபர்ஸ்ட் நைட்ட இங்க ஒருத்தன் பாத்ரூம் நடத்துறான் மாமா. அத்தை தவறிட்டாங்க மாமா.
ஏய், என்னடா சொல்ற? லக்ஷ்மி, லக்ஷ்மி, வெளியே வாம்மா.
இதுக்கு அப்புறம் எங்க மாமா எப்படி வெளியே தலையை காட்டுவாரு?
லக்ஷ்மி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணும் ஆகல.
ஏற்கனவே காட்டுற தலையாது.
காயத்ரி நினைச்சு மாப்பிள்ளைய கிட்ட கொஞ்சம் கலாட்டா பண்ணிட்டாரு.
என்ன சொல்ற?
மாப்பிள்ளை புடி, உடும்பு புடி. 30 வருஷத்துல நீங்க கூட என்ன அப்படி புடிச்சது இல்ல. ஆமா,
யோ லூசாயா நீ? உன் பொண்டாட்டி இன்னொருத்தன் புடிய பத்தி பேசிட்டு போறா, சூடு சொரணே இல்லாம ஏதோ சுருளிராஜன் காமெடி கேட்ட மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற.
டேய், என் புடிய பத்தி கேக்குறேன்னா அவங்க அம்மா கிட்ட கேட்கணும்டா. அந்த காலத்துல என் மாமியார பாத்ரூம்ல.
போடா மானங்கட்ட பயல, கல் எடுத்து அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு. இப்படி ஒரு குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு சீன் யோசிச்சேன் பாத்தியா, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்டா. போடுறா போடுறா கீழ. ஆமா, இங்க இவ்வளவு அமளி தும்ளி நடக்குதே, இந்த ஈட்டி வெளியே வராம அப்படி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்?
என்ன பண்ணிட்டு இருப்பா? உள்ளதான் காயத்ரி போயிருக்காளே.
டேய் காயத்ரி எப்படா உள்ள போனா?
நீங்க பேசிட்டு இருந்த கேப்ல அவ உள்ள போயிட்டா.
டேய் ஈட்டி உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
செட் ஆயிடுச்சுப்பா. காயத்ரிய கதற கதற
கதற கதற.
நம்ம தியேட்டரோட ஒரு வார வசூல் மொத்தம் 36,40,264 ரூபாய் இருக்கு. இது வழக்கம் போல பிளாக் மணி இல்ல. நீ பண்ண சேவைக்கு நான் தர கிஃப்ட் கேபிஆர்.
Thanks தலைவர்.
ஈட்டி, நான் தான்.
சொல்லு.
எம்ஜிஆர் நடிச்ச வேட்டைக்காரன் படப்பெட்டியில 36,40,264 ரூபா போயிட்டு இருக்கு.
ஏன்னா இங்க இருந்து ஸ்ட்ரெயிட் ரூட்ல போனா தனலட்சுமி தியேட்டர் வருமா?
இப்போ அவர் கிளம்பிட்டாரு, என்ன பண்றது?
அங்க இருந்து you turn பண்ணுமா?
அதை நான் பாத்துக்கிறேன், நான் சொல்றபடி நீ செய்.
ஓகே.
அண்ணா, தனலட்சுமி தேட்டருக்கு தானே போனோம்?
ஆமா சார்.
அந்த பக்கம் தான் நானும் போறேன், வாங்க வழி காட்டுறேன்.
வாங்க சார் வந்து.
ஹலோ, கேபிஆர் இருக்காருங்களா?
ஹலோ, இல்லங்க, நான் கேபிஆரோட அசிஸ்டன்ட் பேசுறேன்.
ஓ, அல்லகைங்களா? நான் இந்த தனலட்சுமி தியேட்டர் ஓனர் பேசணுங்க. இன்னைக்கு நம்ம தியேட்டர்ல விஜய் நடிச்ச வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆகுதுங்க. அர்ஜென்ட்டா ஒரு 32 லட்ச ரூபாய் தேவைப்படுதுங்க. எடுத்துட்டு வர முடியுங்களா?
32 லட்சங்களா? கேஷ் இருக்கே, உடனே கொண்டு வரோம்.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
போடா இங்க இருந்து. பாட்டு சுடுகாட்டு வரைக்கும் ரீச் ஆயிருது போல. போனங்கெல்லாம் ஏன் ஆடிட்டு போகுதுங்க. பொட்டி வந்துருச்சு, கொளுத்துங்கடா பட்டாச.
அல்ல கை பார்ட்டி பெரிய கடன்காரனா இருப்பான் போல இருக்க. பணத்துக்கு நாயா பைய அலையிறா.
ஏய் பெட்டி பெட்டி எங்க பெட்டி எங்க பெட்டி பெட்டி
வட்டி எவ்வளவு கேட்டாலும்
யோ, பெட்டி டிக்கில இருக்கே, அதை நாங்க கொண்டு வரதே முறை.
பெட்டி. யோ, முறையா கொண்டு வரதா அது என்ன சீர்வரிசையா? அந்த பெட்டி எங்க தலையில வச்சு கொண்டு போறதா எங்க தளபதிக்கு நான் கொடுக்குற மரியாதை. யோ பெட்டி தூக்குடா, வாங்கடா வாங்கடா.
பாத்தியாடா, ஓனரை தளபதினு சொல்லிட்டு தலை மேல தூக்கி வச்சுட்டு ஆடுறா.
கடைக்காரன் சொன்ன ரூட்டை விட நீ கூட்டிட்டு போற ரூட் ரொம்ப குழப்பமா இருக்கே. கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்கமா? தியேட்டருக்கு நீ எவ்வளவு தூரம் தான் போகணும்?
சோ இன்னும் போன் வரலையே. அது வந்து போயிட்டே இருந்தா வந்துடும் சொல்றேன்ல. இவன் வேற. யோ, வள வள பேச ரோட்டு பார்த்து வண்டி ஓட்டியா?
ஐயோ குரு, நம்ம பணப்பட்டியை தூக்கிட்டு போறான்.
எதுக்கு பெட்டி இவ்வளவு வேகமா நம்ம கொண்டு வந்தது வாத்தியார் நடிச்ச வேட்டைக்காரன் படத்தோட பெட்டி. இன்னைக்கு விஜய் நடிச்ச வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பெட்டி இவ்வளவு வேகமா எடுத்துட்டு போறானுங்கன்னா ஏதோ ஒரு டக்கால்ட்டி வேலை நடந்திருக்கடா. புடா பொட்டிய.
ஹலோ,
நான் பண போட்டி தூக்கிட்டேன், நீ சீக்கிரம் பணம்.
ஓகே. யோ, தியேட்டர் வந்துருச்சு, வண்டி நிறுத்து.
டேய், இதுல வேட்டைக்காரன் கிடையாதுடா, உள்ள அசல் இருக்கு.
அசலா?
அசல்
அசல் எதுக்கு இப்ப இந்த டிடிஎஸ் எஃபெக்ட்?
மாஸ்டர், இவன் தளபதியோட படப்பெட்டியை மாத்தி தலையோட அசல் படத்தை கொண்டு வந்திருக்கான்.
ஏய்,
அடிக்கடா இவனை.
பாத்தீங்களா அவன? தலையில அடிச்சதும் தலைன்னு சொல்றான்.
இப்படி குடு.
விடாதீங்கடா அவன.
நீ யார் ரசிக?
ஜெமினி கணேச ரசிகன்.
பாத்தியா, தலையில அடிச்சா ஜெமினி கணேசனா இருந்தா கூட தலை தாண்டா கத்துவாரு. உன்ன மாதிரி விசக்கிருமீங்க தான் பாசமாக ரெண்டு பேரும் பேசியே பிரிச்சு வச்சிருங்க.
நான் யாருன்னு தெரியாம அட்டகாசம் பண்றீங்கடா. நான் அமர்க்களம் பண்ண ஆரம்பிச்சேன்.
டேய் பாத்தீங்களாடா இவன? அமர்கலன்றா அட்டகாசன்றா, விடாதீங்கடா இவன.
What ஹேப்பன்டியா?
போச்சு, பெட்டி போச்சு, பணம் போச்சு. வேட்டைக்கார படம் பார்க்க வந்தவனுக்கு இன்னைக்கு ஒரே வேட்டதே தலைவா. ஐயோ
புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கலகுது நில கலகுது, வேட்டைக்காரன் வரத பார்த்து பட்டகத்தி பல பலக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டைக்காரன் பாமரனின் கோட்டுக்காரன் நிக்காம ஓட்டு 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 வர்றான் பாரு வேட்டைக்காரன். புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கலகுது நில கலகுது, வேட்டைக்கார வரத பார்த்து புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கலகுது.
குரு, விஜய் ரேச மன்றத்துல கொடுத்த இலவச பிரியாணி நல்லி சும்மா கில்லி மாதிரி இருக்கு. நாம எம்ஜிஆர் நடிச்ச வேட்டைக்காரன் கொண்டு வந்தா அது விஜய் நடிச்ச வேட்டைக்காரனா மாறி போச்சு. இடையில ஒரு வேட்டைக்காரன் புகுந்து வித்தையை காட்டி விளையாண்டு போயிட்டான். நீங்க பொட்டி போனதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த பொட்டாளத்தை பிரிச்சு ஒரு வெட்டு வெட்டுங்க.
நான் சொன்ன மாதிரி 32 லட்ச ரூபாய் பணத்தை அடிச்சு கொடுத்துட்டேன். நீ சொன்ன மாதிரி காயத்ரி பெட்டி கிடைச்ச உடனே வெட்டி விடலான்னு பாக்குறியா? இந்த பணத்தை அடிக்க ரெண்டு பேர் சேர்ந்தாண்டா திட்டம் போட்டோம்.
திட்டம் நீ போட்டியா? ஏடா தியேட்டரை சுத்தி வட்டம் தானே போட்ட?
வட்டம் திட்டம் காரியம் முடிஞ்ச உடனே மட்டமா பேசுற பத்தியா?
மாமா நான் அவரை கூப்பிட்டேன்.
என்னடா செல்லம்?
ஹை அம்மா,
அவன்கிட்ட என்ன வெட்டி பேச்சு? பெட்டியை தூக்குனதுக்கு டீ செலவுக்கு 4 8 கொடுத்து தரேங்க.
ஹே என்ன வார்த்தை பேசுற? என்னதான் இருந்தாலும் அவர் உன்னை கட்டி போறவரு. பிரதர் பிரதர் கோச்சிக்காதீங்க பிரதர். காயத்ரி சின்ன வயசுல இருந்தே உங்க காதலி. நான் இன்னைக்கு வந்து நாளைக்கு போக போறவன்.
ஏன் இன்னைக்கே போலாமே?
கரெக்ட், போறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு போறேன்.
என்ன?
உங்களை சேர்த்தி வச்சுட்டு போறேன். உங்க காதல் 100 வருஷம் நல்லா இருக்கணும்.
Thank you.
அதுக்கு முன்னாடி ஒரு 3 நிமிஷம் இவ கூட டூயட் பண்ணிட்டு உங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
ரிட்டர்ன் பண்றியா? டேய், நான் என்ன வாடகைக்கு வீடியோ கடையா வச்சிருக்கிறேன்? நீ முக்கா நிமிஷம் 3 நிமிஷம் எடுத்துட்டு போய் திருப்பி தந்து கொடுத்தா வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, ஒரு 3 நிமிஷம் தானே மாமா, பர்மிஷன் கொடு மாமா.
டேய், நீ என்ன ஸ்கூல் லீவ் போறத பர்மிஷன் கேக்குற குடுக்கறதுக்கு? ஆனா உலகத்திலேயே கட்டிக்க போறவங்க கிட்ட வந்து நான் போய் இன்னொருத்தர டூயிட் ஆடிட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்ட முதல் பெண்மணி நீதான். ரெண்டு பேரும் கண் முன்னாடி நிக்காதீங்க. இதோ நீங்கள்.